இந்த வருமான வரி குறைப்பு என்பது விரைவில் இடம்பெறும் என்றும் அதற்கு முதல் அரசாங்க ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பை பற்றி தாங்கள் சிந்தித்து வருவதாக குறிப்பிடுகின்ற ஜனாதிபதி இன்றைய நாளில் இடம்பெற்ற கூட்டத்தில் பொதுமக்கள் சந்திப்பின் போது அவர் குறிப்பிட்ட முக்கியமான விடயம், வாகனங்களின் விலைகள் உயர்வாகத்தான் பேணப்படும். காரணம், இந்த டாலர் பெறுமதியை மீண்டும் உயர விடாமல் தாங்கள் பாதுகாப்பதற்கும் இலங்கை ரூபாயை ஒரு மட்டத்திலே காப்பதற்கும் இந்த விடயங்கள் தொடர்ச்சியாக கடை கொள்ளப்படும். அதுபோல இன்னமும் தாங்கள் மேலதிகமாக சில வரிகளை விதித்து இந்த வாகன விலைகளை அதிகரித்திருப்பதற்கான காரணம், குறிப்பாக நாங்கள் இன்னும் ஒரு மோசமான பொருளாதார நிலைமையை எதிர்கொள்ள முடியாது. ஆனால் எதிர்வரும் காலத்தில் வரிகள் குறைப்பு பற்றி தாங்கள் சிந்திக்க இருப்பதாக சொல்லியிருக்கிறார். வாகன இறக்குமதிக்கான அனுமதி அரசாங்கத்தினால் வழங்கப்படுகிறது. புதிய அதிவிசேட வர்த்தமானி ஒன்றின் மூலமாக வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படுவது பற்றி 9 முக்கியமான நிபந்தனைகளோடு இப்பொழுது அரசாங்கம் அனுமதி வழங்கியிருக்கிறது. தனியார் வாகன இறக்குமதிகளில் தனிநபர்களும் ஈடுபடலாம், நிறுவனங்களும் ஈடுபடலாம். பதிவு செய்யப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்வோர் இந்த வாகன இறக்குமதியில் அவர்கள் ஈடுபடலாம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் 31ஆம் தேதி யாழ்ப்பாண விஜயத்துக்கு பிறகு இது வெளியிட்டு வைக்கப்பட்டது. ஒவ்வொரு வாகனமும், அதாவது எந்த விதமான வாகனங்களுக்கும் தடையில்லாமல் ஒவ்வொரு வாகனத்தையும் நீங்கள் இறக்குமதி செய்யலாம். தனியொரு நபராக நீங்கள் இருந்தால் ஆண்டுக்கு ஒரு வாகனத்தை மட்டுமே இறக்குமதி செய்யும் அனுமதி உங்களுக்கு வழங்கப்படுகிறது. நிறுவனமாக இருந்தால் கட்டுப்பாடு இல்லாமல் வாகனங்களை இறக்குமதி செய்யலாம். இதுல 9 முக்கியமான நிபந்தனைகள் இருக்கின்றன. அதற்கு முதல் மின்சாரத்தில் இயங்கும் வாகனங்கள், விசேட வாகனங்கள், வணிக மற்றும் பொருட்கள் போக்குவரத்து, தனியார் வாகனங்கள் இறக்குமதி செய்வதற்கான தடை முற்றுமுழுதாக நீக்கப்பட்டிருப்பதாக ஜனாதிபதியின் இந்த வர்த்தமானி அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டது. எனவே இயல்பான பொருளாதார நடவடிக்கைகளை ஊக்குவிக்க, அதுபோல இதுவரை சோர்ந்து போயிருக்கின்ற தடைக்குள்ளாக இருக்கின்ற சில தொழிற்துறைகளை மீண்டும் திறந்துவிட, பொருளாதார ஸ்திரத்தன்மையை உறுதி செய்வதற்கு இந்த வாகனங்களை இறக்குமதி செய்வதற்காக நிதி திட்டமிடல் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சு, ஜனாதிபதியின் கீழ் உள்ள அமைச்சு சில நிபந்தனைகளை இப்பொழுது விதித்திருக்கிறது. ஒன்று, மோட்டார் வாகனங்களை பதிவு செய்வதற்கு இறக்குமதியாளர் அல்லது கொள்வனவாளர், அந்த வாகனங்களை கொள்வனவு செய்வோர் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தால் வழங்கப்பட்ட வரி செலுத்துவோர் அடையாள அட்டை, அதாவது டின் அடங்கிய பிரமாண பத்திரம் உள்ளிட்ட ஏனைய அனைத்து ஆவணங்களையும் மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகத்துக்கு சமர்ப்பிக்க வேண்டும். அதுபோல இறக்குமதியாளர் ஒருவர் 90 நாட்களுக்குள் இந்த இறக்குமதி செய்யப்பட்ட மோட்டார் வாகனத்தை பதிவு செய்ய தவறினால் இந்த மோட்டார் வாகனத்தை பதிவு செய்யும் போது மோட்டார் வாகனத்தின் விலை, அதுபோல காப்பீடு, கப்பல் கட்டண ஏற்றுமதி CIF என்று சொல்வார்கள், அதன் அதிகபட்ச வரம்பின் 45% உட்பட்டு இறக்குமதியாளர் மாதாந்திர CIF மதிப்பிலே 3% தாமத கட்டணத்தை ஒவ்வொரு மாதமும் செலுத்த வேண்டும். மூன்றாவது, மாதாந்திர தாமத கட்டணத்தை செலுத்துவதற்கு எந்த சூழ்நிலையிலும் கட்டண விதிவிலக்கு வழங்கப்பட மாட்டாது. அதுபோல ஏதாவது மோட்டார் வாகனம் ஏற்கனவே உள்ள விதிகள் மற்றும் விதிமுறைகளின் அடிப்படையில் அதை மீறி இறக்குமதி செய்யப்பட்டால் தொடர்புடைய இறக்குமதியான சுங்க பதிவு செய்யப்பட்ட நாளிலிருந்து 90 நாட்களுக்குள் அந்த மோட்டார் வாகனத்தை மீண்டும் ஏற்றுமதி செய்ய வேண்டும் என்ற விதிமுறையும் வழங்கப்படுகிறது. இதுபோல இந்த இறக்குமதி செய்யப்படுகிற வாகனங்களை பொறுத்தவரையில் இப்பொழுது விலை 500% அதிகரிக்கும், அதைவிட அதிகரிக்கும் என்றெல்லாம் பல்வேறுபட்டோர் சொல்கிறார்கள். இதிலே எவ்வளவு உண்மைத்தன்மை இருக்கிறது, இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய விடயங்கள் தானா என்ற பல்வேறு கேள்விகள் கேட்டால் சில முக்கியமான பாயிண்ட்ஸ், சில முக்கியமான குறிப்புகளை இங்கே குறிப்பிடுகிறேன். இன்னும் ஒன்று, இந்த RMBயில் பதிவு செய்யப்பட்டவர்கள் மட்டுமே வாகனம் இறக்குமதி செய்வதற்கு அனுமதிக்கப்படுவார்கள். இல்லாவிட்டால் மற்றவர்கள் தனிநபர்களுக்கு வருடத்துக்கு ஒரு வாகனத்தை மட்டுமே இறக்குமதி செய்ய அனுமதி.
அதுபோல பெர்மிட் மூலமாக வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியாது. இந்த ஒன்று லக்ஸரி கார்கள், அதிசொகுசு வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு 3.5 மில்லியன் என்று சொல்லி விதிக்கப்பட்ட அந்த வரையறையானது இப்பொழுது 5.5 தொடக்கம் 6 மில்லியனாக வழங்கப்படுகிறது. எனவே இதன் அடிப்படையில் இப்பொழுது அரசாங்க நிறுவனங்கள் கூட வாகனங்களை இறக்குமதி செய்து கொள்ளலாம், அதிசொகுசு வாகனங்களாக இருந்தால் தேவையின் அடிப்படையில். இன்னும் ஒன்று EV மற்றும் பிளகின் வாகனங்கள் இருக்கின்றன. இவற்றுக்கு மிக அதிகரித்த வரி விதிப்பு இப்பொழுது வழங்கப்படுகின்றது. முன்னைய அரசாங்கம் நாட்டிலே சூழல் மாசடைதலை கட்டுக்குள்ளே கொண்டு வருவதற்காக இந்த இறக்குமதி செய்யப்படுகின்ற மின்சார வாகனங்களுக்கு பல்வேறு வரிச்சலுகைகளை வழங்குகிறது. இப்பொழுது இந்த கிலோவாட்ஸ் பவரின் அடிப்படையில் 210% தொடக்கம் 1600% வரை இதன் விலைகள் அதிகரிக்கப்பட்டிருப்பதாக வரி அதிகரிப்பின் மூலமாக வழங்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இன்னும் ஒன்று, இப்பொழுது இந்த கஸ்டம்ஸ் டியூட்டி சார்ஜ் என்று சொல்லப்படுகின்ற சுங்க வரிகளானது 20% இப்பொழுது 30% அதிகரித்திருப்பதாக தெரிகிறது. அதுபோல மொத்தமாக இப்பொழுது இந்த வரி ஃபார்முலாவை நாங்கள் அவதானித்து பார்த்தால் 20% பிளஸ் சர்சார்ஜ் என்று சொல்லப்படுகின்ற 10% வரி அதிகரிப்பு, அதுபோல பெல், XID மற்றும் VAT 18% என்று சொல்லி இவை அனைத்தும் அதிகரித்திருப்பதன் காரணமாக வாகனங்களின் விலைகள் கணிசமாக அதிகரித்திருக்கின்றன. எனவே இப்போது பல பேருடைய கேள்வி, அப்படியாக இருந்தால் வாகனங்களின் விலைகள் எவ்வாறு இருக்கும் என்று. சாதாரணமாக ஒரு கார், பொதுவாக இங்கே இலங்கையிலே ஜப்பானிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற வாகனங்களுக்கு ஒரு தனியான டிமாண்ட் ஒன்று இருக்கும். அதில் ஜப்பானிய வாகனங்கள் சாதாரணமான டொயோட்டா இல்லாவிட்டால் ஹோண்டா போன்ற வாகனங்களின் ஆரம்ப கட்ட வாகனங்கள் இனிமேலும் 1 கோடி ரூபாய்க்கு மேலே தான் வாங்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இலங்கையிலே அதிகமாக ஓடித்திருக்கிற ஹைபிரிட் வாகனங்களில் உண்டான ஹோண்டா வெசலாக இருந்தால் இப்போது சாதாரணமாக இருக்கின்ற 1,10,00,000 ரூபாய் புத்த புதிய ஹோண்டா வெசலாக இருந்தால் 1,10,00,000, 1,20,00,000 இனி வாங்கக்கூடிய விலை குறைந்தபட்சம் 2,40,00,000 இருக்கும். எல்லா விலைகளும் இவ்வாறு தான். இது கிட்டத்தட்ட இப்போது ஏற்கனவே சொல்லப்பட்டது போல செகண்ட் ஹேண்ட் வாகனங்களுக்கான டிமாண்டை அதிகரிக்கும். அரசாங்கம் இந்த வாகன இறக்குமதி மூலமாக அதிகபட்ச லாபத்தை எடுத்துக்கொள்ள பார்க்க போகுது. அதுபோல இன்னும் ஒரு முக்கியமான நிபந்தனையும் இந்த வாகனங்களின் இறக்குமதி பற்றி இப்பொழுது விதிக்கப்பட்டிருப்பது மிக முக்கியமானது. இது பலருக்கும் குழப்பம் தருகின்ற ஒரு விடயமாக இருக்கு. ஏன் இந்த விடயம் என்று சொல்லி கேள்வி எழுப்பப்பட்டு வருகிறது. அரசாங்கத்தோடு பேசி இது பற்றி தாங்கள் தீர்மானிக்கலாம் என்று இறக்குமதியாளர்கள் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக நாட்டிலே இப்பொழுது பயன்படுத்துகின்ற பிரபலமான வாகன வகைகளை மீண்டும் நாட்டுக்கு இறக்குமதி செய்ய முடியாது. இது என்ன குழப்பம் என்று சொன்னால், பொதுவாக ரீகண்டிஷன் வெஹிக்கிள்ஸ் என்று சொல்லி சிலது இருக்கும். ஜப்பானில் ஏற்கனவே பயன்படுத்தப்படும் வாகனங்கள், ஆனால் அங்கே மிகச் சிறப்பான வீதி கட்டமைப்பு இருக்கின்ற காரணத்தாலும் தொடர்ச்சியாக அந்த வாகனங்கள் சரியான முறையில் பேணப்பட்டு வருவதன் காரணமாகவும் மீண்டும் இலங்கைக்கு அது கொண்டு வரப்பட்டு ஓடப்படும். பிராண்ட் நியூ வெஹிக்கிள்ஸாக இல்லாமல் ரீகண்டிஷன் வாகனங்கள் என்று சொல்வார்கள். அங்கே சுமார் 3 ஆண்டுகளாக பயன்படுத்தப்பட்டு உரிய நிலையில் உள்ள வாகனங்களை மாத்திரம் இறக்குமதி செய்வதற்கான அனுமதியை அரசாங்கம் வழங்கி இருக்கிறது. இதுதான் ஜப்பான் இலங்கை வர்த்தக சங்கத்தின் தலைவரால் இந்த நாளில் வெளியிடப்பட்ட ஒரு விடயம். முன்பெல்லாம் இந்த ரீகண்டிஷன் வாகனங்களை பொறுத்தவரையில் 5 தொடக்கம் 7 ஆண்டுகள், அதாவது ஜப்பானில் உற்பத்தி செய்யப்பட்ட 5 தொடக்கம் 7 ஆண்டுகள் வரை பழமையான வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு பதிலாக இனிமேலும் 2 அல்லது 3 ஆண்டுகள் பழமையான வாகனங்களை மட்டுமே இறக்குமதி செய்ய அரசாங்கம் அனுமதி வழங்கியிருக்கிறது. அங்கே ஏற்கனவே இலங்கையில் பிரபலமான வாகன வகைகளை இறக்குமதி செய்ய முடியாது.
எனவே இந்த இறக்குமதி கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டிருப்பதோடு இந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருப்பது பாதிப்பை கொண்டு வரும் என்று கருதப்படுகிறது. எனவே இது சாதாரண குடிமக்களால் வாகனத்தை வாங்க முடியாத சூழ்நிலை ஒன்றை உருவாக்கும் என்று அரசாங்கத்தின் இந்த வாகன இறக்குமதிகளை பற்றி பேசும் போது இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் இது பற்றி தெரிவித்திருக்கிறார். இந்திக சப்பத் இதை பற்றி குறிப்பிட்டிருந்தார். இதே நடவடிக்கை ஒரு 5 ஆண்டுகளுக்கு முதல் செய்யப்பட்டிருந்தால் 6 மில்லியன் தொடக்கம் 7 மில்லியன் வரையான ரூபாய்க்கு வாகனங்களை வாங்கி இருக்கலாம் என்று. இப்போது உற்பத்தி செய்யப்பட்டு 2 ஆண்டுகளில் ஜப்பானிய வாகனங்களின் ஏல விலை என்று வரும்போது அது மிகப்பெரிய அதிகரிப்பை காண்பிக்கும். எனவே இதன் அடிப்படையில் இப்பொழுது இலங்கையிலே வாங்கக்கூடிய சாதாரணமான டொயோட்டா வாகனங்களை பொறுத்தவரையில் டொயோட்டா யாரிஸ் ஏற்கனவே 1,10,00,000 ரூபாயாக அதன் விலை அதிகரிக்கும் என்றும், அதுபோல டொயோட்டா ரேஸ் வாகனத்தை பொறுத்தவரை அண்மை காலமாக புதிய வாகனமாக இலங்கையிலே கருதப்பட்டு ஓரளவு அஃபோர்டபுள் வாகனம், அனைவராலும் பயன்படுத்தக்கூடியது வாங்கக்கூடிய வாகனமாக இருக்கக்கூடிய வாகனத்தின் விலை 1,60,00,000 இருக்கும். இது எல்லாம் வங்கி கடன் பெற்று நீ வாங்கும் போது மிகப்பெரிய பாதிப்பு இருக்கும் என்று சொல்லி இங்கே கருதப்படுகிறது. இலங்கையிலே அதிகமானோர் பயன்படுத்துகின்ற வேகன் ஆர் காரின் விலையை கூட இப்பொழுது 1 கோடி ரூபாய்க்கு மேலே அதிகரிக்கும் என்பதுதான் மிகப்பெரிய அதிர்ச்சியாக மக்களுக்கு வரப்போகின்ற ஒரு விடயம். அதுபோல இலங்கையில் அதிகமாக பயன்படுத்துகின்ற சில வாகனங்களின் பெயர்களை குறிப்பிட்டு இந்த ஜப்பான் இலங்கை வர்த்தக சங்கத்தின் தலைவர் ஜெகத் ராமநாயக்கவன் சிங்கள ஊடகங்களில் ஒரு பேட்டி ஒன்றை வழங்கினார். அவர் சொல்கின்றதன்படி ஜப்பானிய வாகனங்களான டொயோட்டா அக்வா, டொயோட்டா ஆக்சியோ மற்றும் பிரீமியோ, பிரியோஸ், அதுபோல் டொயோட்டா அலியோன் மற்றும் விட்ஸ் ஆகிய வாகனங்களை இந்த முறையின் கீழ் இறக்குமதி செய்ய முடியாது. அதாவது 3 ஆண்டுகளுக்குள் வருகின்ற வாகனங்களை மட்டும்தான் இறக்குமதி செய்ய முடியும் என்று சொல்லி இப்பொழுது அறிவித்திருப்பது இன்றைய நாள், அதாவது பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி இருந்து இப்படியான அனுமதி வழங்கப்பட்டதாலும் இது அநேகமானோருக்கு இலகுவாக வாகனங்களை வாங்க முடியாத சூழ்நிலை ஒன்றை உருவாக்குவதாகத்தான் அமைந்திருக்கிறது. எனவே அரசாங்கம் இந்த வாக்குறுதியிலிருந்தும் நழுவி போயிருப்பதாகவே மக்கள் கருதக்கூடிய இடம் இருக்கிறது. இதன் மூலமாக, அதாவது மொத்தமாக முன்பு இருந்ததை விட இப்பொழுது 70% வரி அதிகரிப்பு இருக்க போகிறது. இதுதான் வாகன இறக்குமதியாளர் சொல்கின்ற விடயம். எனவே இதன் அடிப்படையில் யாருக்கு வெற்றி கிட்டுகிறது என்று சொன்னால், வாகனங்களை இறக்குமதி செய்து தொகை தொகையாக வைத்து விற்பனை செய்வோம். இப்போது 90 நாட்களுக்குள் பதியப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. காட்சி அறையில் வைக்கப்படுகின்ற வாகனங்கள் 90 நாட்களுக்குள் விற்கப்பட வேண்டும், இல்லாவிட்டால் மீள் ஏற்றுமதி செய்யப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. எனவே இப்பொழுது முன் கூட்டியே இந்த ஆர்டர்களை பெற்றுக்கொண்டு ப்ரீ ஆர்டர் செய்கின்ற வாகன இறக்குமதியாளர்களுக்கு லாபம். இரண்டாவது செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட், அதாவது வாங்கி வாகனங்களை பயன்படுத்தி அதுக்கு பிறகு விற்போருக்கு மிகப்பெரிய லாபம் ஒன்று கிட்டப்போகிறது. ஆனால் யாருக்கு அதிக நஷ்டம் என்று சொன்னால், இப்பொழுது மின்சார வாகனங்களை பயன்படுத்துவோர், EV மற்றும் பிளக்இன் ஹைபிரிட் வாகனங்களை பயன்படுத்துவோர், அதுபோல இந்த வாகனங்களை பயன்படுத்துவதன் மூலமாக நன்மைகள் கிடைக்கும் என்று குறிப்பிடுவோர், இந்த ஈகோ ஃப்ரெண்ட்லி என்று சொல்லப்படுகிற சுற்றுச்சூழலுக்கு ஓரளவு சாதகமான வாகனங்கள் என்று சொல்லி அந்த வாகனங்களை பயன்படுத்துவதற்கு இத்தனை காலமும் பிரசாரம் மேற்கொண்டோர் ஆகியோருக்கு மிகப்பெரிய தோல்வியாக இருக்கு. இன்னும் ஒன்று, வாகனங்கள் விலை குறையும். ஜனாதிபதி முன்பு தன்னுடைய வாக்குறுதியில் சொன்னது போல, மேடை பிரசாரங்களில் சொன்னது போல வீட்டுக்கு ஒரு 12 லட்சம் ரூபாய் வாகனம் கிடைக்கும் என்று எதிர்பார்த்தோருக்கு மிகப்பெரிய ஏமாற்றமாக இது இருக்க போகுது.
அதே போல வாகனங்களை பெர்மிட் மூலமாக பெற்றுக்கொண்ட, இத்தனை காலமும் பெற்றுக்கொண்ட பல்வேறு துறைகளைச் சேர்ந்தோர், குறிப்பாக வைத்தியர்கள் ஆகியோருக்கு மிகப்பெரிய பாதிப்பு. இதன் மூலமாக அவர்களுக்கு 5 வருடங்களுக்கு ஒரு முறை கிடைக்கின்ற அந்த பெர்மிட் இப்பொழுது இல்லாமல் போயிருக்கிறது. இப்படி இருக்கும்போதுதான் சூப்பர் டீசல் விலை அதிகரிப்பு 1ஆம் தேதியிலிருந்து, அதாவது 31ஆம் தேதி நள்ளிரவிலிருந்து கொண்டு வரப்பட்டது. ஏனைய எரிபொருட்களின் விலைகள் அப்படியே இருக்க சூப்பர் டீசல் 18 ரூபாயினால் அதிகரிக்கிறது. எனவே புதிய விலை 331 ரூபாயாக இருக்க போகுது. இது எந்தெந்த விதங்களில் ஏனைய தாக்கங்களை கொண்டு வரும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து அறிந்து கொள்ள வேண்டியிருக்கும். தொடர்ந்து வரும் நாட்களில் இந்த வாகன இறக்குமதி விலைகள் பற்றிய சரியான பட்டியல் ஒன்றையும், இனி இது ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்கள், அதுபோல வங்கிகளிலும் லீசிங் நிறுவனங்களிலும் இனி கொண்டு வரப்போகின்ற புதிய வட்டி வீதங்கள், அங்கே இடப்படுகின்ற புதிய விலைகள், ஏற்கனவே வாங்கிய வாகனங்களை மீண்டும் விற்பதாக இருந்தால் அதன் விலைகள் பற்றிய ஒரு தனியான தரவு தொகுப்பு ஒன்றை தருகிறேன்.